அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ மகா கணபதியை போற்றி, என் தாய் தந்தையரை போற்றி. நண்பர்களே, இந்த பதிவில் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஒன்றாம் தேதி நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி பலனை பற்றி நாம் பார்ப்போம். இதற்கு முன்னர் மேஷம், ரிஷபம் இந்த இரண்டு ராசிகளுக்கும் பதிவு செய்திருக்கிறோம். இப்பொழுது மிதுன ராசிக்கு நாம் குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். அதாவது மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்கு மே ஒன்றாம் தேதி வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி பலனானது எந்த வகையிலே உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்க போகிறது என்பதை இந்த பதிவிலே முழுவதுமாக பார்ப்போம். அதாவது உங்களுடைய மிதுன ராசிக்கு குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும், அதே போல உங்களுடைய ஆறாம் இடமான உங்களுக்கு கடன், நோய், வம்பு, வழக்கு என்று சொல்லக்கூடிய அந்த ஆறாம் இடத்தையும், அதே போல உங்களுக்கு எட்டாம் இடமான ஆயுள் ஸ்தானத்தையும் திடீர் வரவு பணஸ்தானத்தையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு பார்வை செய்கிறார். அதாவது உங்களுடைய ராசியிலிருந்து நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் இந்த மூன்று இடங்களையும் உங்கள் ராசியிலிருந்து பனிரெண்டாம் இடத்திலிருந்து குரு பார்வை செய்கிறார். இந்த குரு பார்வையானது, அதாவது குரு என்றாலே குரு இருக்கும் இடத்தை விட குரு பகவான் பார்க்கும் இடத்தை நல்லா பலப்படுத்துவார், நல்ல மேன்மை செய்வார் என்பது ஜோதிட விதி. அந்த வகையிலே இந்த ஆண்டு குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து, அதாவது வெளிநாடு போகக்கூடிய நினைக்கக்கூடிய நண்பர்கள், வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு வெளிநாட்டு யோகம் நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு போகலாம். அதே போல் வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி தேசம் இது போல போய் சென்று படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். அதாவது வெகு தொலைவில் போய் தங்கி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த குரு பகவான் நல்லதொரு பலனை மிதுன ராசி நண்பர்களுக்கு கொடுப்பார். அது மட்டுமல்லாமல் இந்த மிதுன ராசி நண்பர்கள் சென்ற ஆண்டு பார்த்தீங்கன்னா அந்த பொருளாதாரத்திலே ஒரு ஆண்டுகள் நல்ல சிறப்பாக ஒரு நல்ல வருமானத்தையும் நல்ல ஒரு இழப்பு, அதாவது நல்ல வருமானம் அப்படின்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே சென்ற ஆண்டு கடந்து வந்திருக்கிறீர்கள். இந்த ஆண்டு அப்படி அல்ல. உங்களுடைய வருமானம் சற்று குறையக்கூடிய சூழ்நிலையிலே இந்த குரு பகவான் இந்த ஆண்டு பன்னிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுக்கு குரு பகவான் குரு பயிற்சி செய்ய போகிறார். அதனால் வருமானம் என்று சொல்லக்கூடிய அந்த இடம் உங்களுக்கு சற்று கொஞ்சம் குறைந்த பலன்களை கொடுக்கும். வருமானத்திலே கொஞ்சம் சற்று கவனம் தேவை. அதாவது சேமிப்பு என்று சொல்லக்கூடிய அந்த பணம் சேமிப்பு என்ற சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்திலே உங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. அது மட்டுமல்லாமல் இந்த குரு பகவான் குரு இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் சற்று கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கக்கூடிய குரு பயிற்சியாகவே அமையும்.
கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். அதாவது உங்களுக்கு சொல்லுவாங்க, அதாவது எனக்கு நேரமே இல்லைப்பா, எனக்கு ஓய்வே இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அதுபோல் இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சற்று அலைச்சலை அதிகப்படுத்தும். அதே போல் அரசு அரசு சார்ந்த விஷயங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அரசு அரசு சார்ந்த விஷயங்களில் அரசு தண்டனை என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தில் நீங்கள் ஆளாகக்கூடாது. அதில் சற்று கவனமாக இருந்தால் நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பெயர்ச்சியானது நல்லபடியாகவே அமையும். அது மட்டுமல்லாமல் ஆண்களும் சரி பெண்களும் சரி திருமணத்திற்காக திருமணம் வரன் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு திருமணம் திருமணத்தை வரன் அமைத்து கொடுப்பதற்கு, திருமண யோகத்தை கொடுப்பதற்கும் இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு குரு பெயர்ச்சியாகவே அமையும். திருமணம் தடை இருப்பவர்களுக்கு திருமணம் தடை நீங்கும். அது மட்டுமல்லாமல் இடமாற்றம் நிச்சயமாக ஏற்படும். அதாவது இடமாற்றம் என்றால் கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பள்ளி இந்த இந்த பள்ளியிலிருந்து வேறொரு பள்ளிக்கு மாறுவது, கல்லூரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்லூரி மாற்றம் நடைபெறுவது, அதாவது வேறொரு கல்லூரிக்கு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் வேலையில் இருப்பவர்களுக்கு வேலையில் மாற்றம் ஏற்படுவதற்கும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக இடமாற்றத்தை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். மிதுன ராசி நண்பர்களுக்கு இடமாற்றத்தை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதை அதை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதே போல் அதிகாரத்தில் உள்ள அதிகாரத்தில் உள்ள நபர்களுக்கு, அதாவது அரசு அரசு சார்ந்த விஷயங்களில் அதிகாரத்தில் உள்ள நபர்களுக்கு, அந்த அதிகாரிகள் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கவனமாக தன்னுடைய பதவியை, தன்னுடைய அதிகாரத்தை கவனமாக கையாள வேண்டும். அதிகார துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. அதிகார அதிகார துஷ்பிரயோகம் செய்யும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அந்த அதிகார பதவி இழப்பு என்பதை நீங்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். அது மட்டுமல்லாமல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் பணம் என்ற சம பணம் என்ற விஷயத்தில், அதாவது பணம் கையாளுவதில் சற்று கவனமாக கையாள வேண்டும். அதில் சிக்கலை ஏற்படுத்திவிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரகசிய திட்டங்கள் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, ரகசியமாக பேசுறது, அதாவது குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த ரகசியம் என்பது ரகசியமாகவே இருக்க வேண்டும். உங்களுடைய விஷயங்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்து பகிர்தல், ஷேர் பண்ணிக்கலாம் கூடாது. உங்களுடைய விஷயத்தை மற்றவங்கள்ட்ட ஷேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். அதனால் ரகசியத்தை ரகசியமாகவே வைத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்குள்ளாரே வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மிகவும் நன்மையை கொடுக்கும். அது மட்டும் அல்லாமல் அதாவது வழக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள், அதாவது ஏற்கனவே உங்களுக்கு கோர்ட்டில் வழக்கு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த வழக்கு ஒரு தீர்வுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த வழக்கையும் தேடி போகாமல் இருப்பது நல்லது.
அதனால் வழக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த விஷயங்களை எல்லாம் அவர் செய்து கொடுப்பார். அதாவது குரு பகவான் என்றாலே நன்மையை செய்ய நன்மையை மட்டும் செய்யக்கூடிய கிரகம் என்று நீங்கள் நினைக்கக்கூடாது. அது அந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்திலே நல்ல இடத்திலே இருந்தால் நன்மையை செய்வார். அதே குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்திலே கொஞ்சம் அசுபமான இடத்தில் இருந்தால் நிச்சயமாக நல்லது செய்வதை விட இரண்டு மடங்கு கெட்டதை செய்வார். அதாவது உங்களுடைய உங்களுக்கு தீமைகளை செய்து விடுவார். அதனால் குரு பகவான் என்றால் நம் நன்மையை மட்டுமே செய்வார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். கிரகத்திலே குரு பகவான் நன்மையை செய்தால் இரண்டு மடங்கு நன்மையை செய்வார், தீமையை செய்தால் இரண்டு மடங்கு தீமையை செய்வார். அதனால் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வெளிநாட்டு யோகம் அப்படின்று சொல்லக்கூடிய அந்த வெளிநாடு போவதற்கு மட்டும் யோகத்தை கொடுப்பார். மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுக்கு அலைச்சல், அதிகார அதிகாரங்கள் துஷ்பிரயோகம் செய்வர்களுக்கு குரு பகவான் கெடுதலை செய்வார். இந்த மாதிரி நீங்கள் அந்த குரு பகவான் நமக்கு குரு பயிற்சி நல்ல விஷயம் நல்ல விஷயத்தை கொடுக்கும் என்றெல்லாம் நினைத்து விடாதீர்கள். இந்த குரு ப மிதுன ராசி நண்பர்கள் பணம் பணம் சார்ந்த விஷயத்தில், வழக்கு வழக்கு சார்ந்த விஷயத்தில், ரகசியம் ரகசியம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக கையாளுவது மிக சிறப்பு. அடுத்தபடியாக குரு பகவான் உங்களுக்கு உங்கள் ராசியிலிருந்து பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்வை செய்கிறார். அதாவது மிதுன ராசிக்கு நாலாம் இடத்தை பார்வை செய்கிறார். நாலாம் இடம் என்பது உங்களுடைய சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம். அதாவது இந்த நாலாம் இடம் என்பது உங்களுக்கு இந்த குரு பகவான் நல்லதொரு வாழ்க்கை, நல்ல சுகத்தை வாழ் நல்ல சுகத்தை கொடுக்க போகின்றார். அதாவது சுகமான வாழ்க்கை, இன்பமான வாழ்க்கை, என்னடா வாழ்க்கை, வாழ்க்கையே ரொம்ப வெறுத்து போச்சு அப்படின்ற சொல்லக்கூடிய நண்பர்களுக்கு இந்த ஆண்டு குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்க போகிறார். சந்தோஷமான வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து கொடுக்க போகிறார். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதாவது இல்லற வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு நல்ல சந்தோஷமான வா இல்லற வாழ்க்கையையும், திருமண வாழ்க்கையை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு திருமண வாழ்க்கையையும், அதே போல வீடு வாங்க வீடு வாங்க வேண்டும், இடம் வாங்க வேண்டும், வீடு புதிதாக கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லபடியாக எல்லா சுகத்தையும் அளிக்கப் போகிறார். வீடு வாங்குபவர்கள் வீடு வாங்கலாம், வீடு கட்டுபவர்கள் வீடு கட்டலாம். அதே போல சுகமாக சுகமாக பயணம் செய்வதற்கு நல்ல வாகனம் வாங்கலாம். அது இரண்டு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, நான்கு சக்கர வாகனமாக இருந்தாலும் சரி, சொகுசு வாகனங்களை வாங்குவதற்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்லதொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டுமல்லாமல் தந்தை வழி தாய் வழி உறவுகளில் நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுப்பார், சுகஸ்தானத்தை ஏற்படுத்துவார். அதே போல மகிழ்ச்சியான வாழ்க்கையையும் கொடுப்பார். விவசாயம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு விவசாயம் மேன்மை மேன்மை அடைவதற்கு, நல்ல விவசாயத்தின் மூலமாக நல்ல வருமானம் ஈட்டுவதற்கு இந்த குரு பகவான் நல்லது ஒரு ஒரு பலன்களை கொடுப்பார். அது மட்டுமல்லாத தீராத நோய் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தீராத நோய்கள் தீரும். மருத்துவரை மாற்றி பார்ப்பதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். இல்லை எந்த ஒரு நோயாக இருந்தாலும் இந்த குரு பயிற்சியிலே உங்களுக்கு நோய் தீர்ந்துவிடும். சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுப்பார். அதாவது மனைவி மூலமாக உங்களுக்கு ஒரு சொத்துக்கள் வருவதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மட்டுமல்லாமல் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறார். அதாவது இதற்கு முன்னர் கடனால் ரொம்ப அவதிப்படுபவர்களுக்கு கடன்களை மிக விரைவாக தீர்த்து கொடுப்பார். கடன் என்பதே உங்களுக்கு இருக்காது என்பது அளவிற்கு உங்களுக்கு குரு பயிற்சி இந்த குரு பயிற்சி ஒரு நல்லது ஒரு விஷயத்தை செய்வார். நோய் உங்களுக்கு முற்றிலுமாக தீரக்கூடிய தருணமாக அமையும். அதாவது அடிக்கடி எதற்கெடுத்தாலும் நமக்கு எதிரிகள் உருவாகிறார்கள், எங்கே பார்த்தாலும் எதிரியாக இருக்காங்க, யார்கிட்ட பேசினாலும் நமக்கு எதிரியாக மாறிடுறாங்க அப்படின்றவர்களுக்கு அந்த எதிரிகளிடமிருந்து உங்களுக்கு முற்றிலுமாக ஒரு விமோச்சனம் கிடைக்கும். எதிரியே உங்களுக்கு எதிரி உங்களிடம் உங்களிடம் இருந்து விடைபெறுவார். அதாவது எதிரியே இருக்க மாட்டார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுப்பார். அதே போல தொழில் தொழில் அதை வேலையாட்களை வச்சு தொழில் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல வேலையாட்களை அமைத்து கொடுப்பார். அதே மட்டுமல்லாமல் இந்த புதிதாக தொழில் செய்பவர்கள், ஆல்ரெடி தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதாவது உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடம், உங்களுடைய மிதுன ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். எட்டாம் இடம் என்பது திடீர் இழப்பு, திடீர் இழப்பு, திடீர் அதிர்ஷ்டமும் அந்த இடம்தான். ஆனால் அங்கு குரு பகவான் இயற்கையாகவே நீச்சமாகிறார், அதாவது பகையாகிறார். குரு பகவான் அங்கு அந்த எட்டாம் இடத்திலே பகையாகிறார். அப்பொழுது அந்த வேலை வேலையாட்கள் அன்ற வேலையாட்கள் என்ற விஷயத்தில் சற்று கவனமாக கையாள வேண்டும். வேலையாட்கள் உங்களுக்கு ஈஸியாக கிடைத்தாலும் கூட அந்த வேலையாட்கள் மூலமாக உங்களுக்கு தொழில் பாதிப்பதற்கு ரொம்ப அதிக வாய்ப்புகள் உள்ளது. அப்போ அந்த வேலையாட்களை கவனமாக கையாள வேண்டும். வேலையாட்களை தன்னுடைய கைக்குள் வைத்துக் கொள்வது சிறப்பு. அப்படி வைத்துக் கொள்ளும்போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும், அதாவது சொந்த தொழில் செய்பவர்களும் சரி, கூட்டு தொழிலும் செய்பவர்களும் சரி, இதெல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஆக மொத்தம் வேலையாட்களிடம் பகைத்து கொள்ளக்கூடாது, அவங்களோடு அரவணை அரவணைத்து அவங்களை கொண்டு செல்ல வேண்டும். இதெல்லாம் நீங்கள் செய்தீர்களானால் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது மிகவும் சிறப்பானது ஒரு குரு பெயர்ச்சியாகவே அமையும். அதே போல பெண்களுக்கு மாங்கல்ய பலம் அதிகப்படுத்தும். பெண்களுக்கு மாங்கல்ய பலம் அதிகப்படுத்தும். ஆயுள் ஸ்தானம் உங்களுக்கு மிதுன ராசி நண்பர்களுக்கு ஆயுள் ஸ்தானத்தில் கவ கவனம். ஆயுள் ஸ்தானம் என்பது உங்களுக்கு ஆயுளிலே எந்த ஒரு பயமும் தேவையில்லை. அது நல்லபடியாகவே உங்களுக்கு ஆயுளை பலப்படுத்தக்கூடிய குரு பகவானாகவே அமைந்துள்ளார். ஆயுள் ஸ்தானம் பலப்படும் பலப்படும். பெண்கள் பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் பலப்படும். ஆக மொத்தம் இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு எழுபது பர்சன்டேஜ் உங்களுக்கு மொத்தம் இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒரு எழுபது பர்சன்டேஜ் நன்மையவே செய்வார். ஆக மொத்தம் இந்த மிதுன ராசி நண்பர்கள் இந்த குரு பயிற்சியானது ஒரு நல்லதொரு குரு பெயர்ச்சியாக அமைய திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் அம்பாள் காந்திமதி அம்பாள் அம்பாளை வழிபடும் பொழுது உங்களுக்கு இந்த ஒரு ஆண்டு முழுவதும் குரு பகவான் நல்லதொரு பலனாகவே அமைத்து கொடுப்பார் என்பது முற்றிலுமாக உண்மை. எல்லாமல்ல எம்பெருமான் ஸ்ரீ மகா கணபதியை வேண்டி இந்த மிதுன ராசி நண்பர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்க வேண்டும் என்று நினைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.